Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம முகத்தில் ஏற்படக்கூடிய மங்கு தான். பெண்களுக்கு முக்கியமாக நடுத்தர வயதை கடந்த உடனே ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை இந்த மங்கு. ஆண்களுக்கு கூட வரும். நமக்கு மன அழுத்தம் அதிகமாக இருந்தாவோ, நம்ம உடம்புல அதிகமான கழிவுகள் தேங்கி இருந்தாவோ, நம்முடைய வெளிப்புறத்தை நம்ம அடிக்கடி சுத்தம் பண்ணாமல் நிறைய கழிவுகள் நம்முடைய தோலில் அப்படியே தேங்கி இருந்தாவோ நமக்கு மங்கு வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இப்படி வரக்கூடிய மங்கு நம்முடைய முக அழகை கெடுத்து நமக்கு அதிகமான மன உளைச்சலையும் கொடுக்கும். ஆனால் வெறும் மூணே நாளில் நம்முடைய மங்குகளை போக வச்சு நம்முடைய முகத்தை பளிச்சுன்னு ஆக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு விஷயந்தான் பார்க்க போகிறோம். இந்த அளவுக்கு சூப்பராக ஒர்க் ஆகக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முக்கியமாக நமக்கு தேவைப்படுறது பால் தான். பசும்பால் கிடச்சதுன்னா நம்ம பசும்பாலை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. எந்த விதமான கலப்படமும் இருக்காது. நம்ம காய்ச்சாத பசும்பால் தான் எடுக்கணும். அதில் தான் லாக்டிக் ஆசிட் நமக்கு அப்படியே கிடைக்கும். காய்ச்சாத பசும்பாலை மூணு ஸ்பூனுக்கு ஒரு பவுலில் எடுத்து வச்சாச்சு. அடுத்ததான் நமக்கு தேவைப்படுறது எலுமிச்சப்பழம். எலுமிச்சப்பழம் நம்ம அதிகமாகவும் சேர்த்துக்கக்கூடாது. ஒரு கால் வாசி எலுமிச்சப்பழம் மட்டும் சேர்த்துக்கணும். இந்த எலுமிச்சப்பழ சொட்டுக்கள் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து சொட்டுக்கள் இருந்தாவே போதும். எலுமிச்சப்பழம் முக்கியமாக எடுக்கிறதுக்கு காரணமே இதில் அதிகப்படியான விட்டமின் சி இருக்குது. இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நாம் இதை மிக்ஸ் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நல்லாவே இது வினை புரிய ஆரம்பிக்கும். நான் இதை மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தயிர் கட்டி ஆகிற மாதிரி ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி நல்லாவே நமக்கு சேஞ்ச் ஆகி கிடைக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகிருக்குது. இதை நம்ம இப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். இதில் நம்ம மூணாவதாக முக்கியமான ஒரு பொருள் சேர்த்துக்கணும். அது பார்த்திங்கன்னா நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையுமே போக வைக்கும். அது என்னென்னா ஆவாரம்பூ பவுடர் தான். இந்த ஆவாரம் பூக்கள் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிதுன்னா அது கூட வாங்கி யூஸ் பண்ணலாம். ஆவாரம் பூவை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு நம்ம அந்த பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கலாம். ஆவாரம்பூ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடைகளில் ஆவாரம்பூ பவுடர் அப்படின்னு கேட்டோன்னா கொடுப்பாங்க. இந்த ஆவாரம்பூ பவுடரில் ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய அதில் இந்த ஆவாரம்பூ பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. நாம் இதை வெறும் மூணு நாள் யூஸ் பண்ணும்போதே நல்ல ஒரு சேஞ்சஸ் இருக்கிறத நாமளே பார்க்க முடியும். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இந்த அளவுக்கு பேஸ்ட்டு மட்டும் நம்ம எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சாவே போதும். நமக்கு எப்பப்போ தேவைப்படுதோ அந்த டைமில் தான் நாம் இதை மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணணும். வாரத்தில் ரெண்டு நாள்கள் இந்த மாதிரி போட்டுட்டு வந்தாவே நம்முடைய முகத்தில் அழுக்கு தேங்காமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதே வேளையில் ஏற்கனவே நம்முடைய முகத்தில் மங்கு இருந்தால் அந்த மங்குகளை போக வச்சு முகத்தை நல்லா பளிச்சிட வைக்கிறதுக்கு இந்த ஒரு பேஸ்ட்டே போதுங்க. நல்லா போட்டுட்டு ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷமாவது நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி மசாஜிங் பண்ணி கொடுக்கணும். நம்ம கழுவுற டைமில் மசாஜிங் பண்ணி கொடுக்கணுங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது பட்டை தான். இந்த லவங்கப்பட்டையில் அதிகமான விட்டமின்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே இருக்குது. லவங்கப்பட்டையில் choline, beta carotene, alpha carotene இப்படி முக்கியமான பொருட்கள் இருக்கிறதால நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய மங்குகளை சட்டுன்னு போக வைக்குங்க.
இப்போ நாம் சின்ன ஒரு பட்டை பீஸை இந்த மாதிரி உடச்சி எடுத்துருக்கிறோம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது இந்த மாதிரி கருப்பு அரிசி தான். எல்லா மளிகை கடையிலையுமே கிடைக்கும் இந்த கருப்பு அரிசி. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கருப்பு அரிசி நிறைய விட்டமின்ஸ் உடையது. நம்முடைய உடம்புக்கு அதிகமான வலிமையை கொடுத்து நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகளை எல்லாமே நீக்கக்கூடிய சக்தி இந்த கருப்பு அரிசிக்கு இருக்குது. இந்த கருப்பு அரிசியில் ஒரு ஸ்பூனுக்கு மட்டும்தான் தேவைப்படும். இப்போ நாம் இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கணும். இதில் நிறைய டஸ்ட் இருக்கும், நாம் இதை அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு ரெண்டு தடவை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைக்கணுங்க. இதை நாம் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்தோம்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இதை ஊற்றி வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. மறுநாள் நம்ம எடுத்து பார்க்கும்போது இது நல்லாவே கலர் சேஞ்சாக இருக்கும். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அரிசியும் அந்த பட்டையிலேருந்து வர்ற கலர் தான் இது. சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நாம் இப்போ சேர்த்துருக்கக்கூடிய இந்த ரெண்டு பொருட்களையும் தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டாவே போதுங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல கலர் கிடைக்கும் நமக்கு. இதை நாம் இப்போதைக்கு அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நமக்கு அடுத்ததாக தேவைப்படுறது சின்ன வெங்காயம் தான். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. சப்போஸ் உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வெங்காயத்தில் அதிகமாக சல்ஃபனிக் ஆசிட் இருக்குது. அதனால தான் நாம் இந்த வெங்காயத்தை யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஆசிட் நம்முடைய முகத்தை நல்லா ப்ளீச் பண்ணி நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாவது தண்ணியில் இந்த மாதிரி போட்டு வைக்கணும். அதுக்கப்புறமா கையில் இந்த மாதிரி நசுக்கி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாங்க. இதுவே நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரே ஒரு வெங்காயம் யூஸ் பண்ணால் போதும். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெங்காயம் கூட நம்ம சின்ன வெங்காயம் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஏற்கனவே நம்ம ஊற வச்சோம் இல்லைங்களா தண்ணி, அந்த தண்ணியும் அந்த அரிசியும் அப்படியே நாம் இதில் சேர்த்துக்கலாங்க. அந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றவே கூடாது, அப்படியே தான் நாம் இதில் சேர்த்துக்கணும். இதில் நாம் எக்ஸ்ட்ராவாக எதுவும் தண்ணி ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. இந்த வெங்காயத்துலேருந்தே நமக்கு கொஞ்சம் தண்ணி வரும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நம்ம ஊற வச்சு அந்த தண்ணியும் சேர்த்துருக்குறோம். அதனால் வேறு எதுவும் தண்ணி நம்ம சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு ஒரு வடிகட்டியில் இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா அமுக்கி எடுத்தோன்னா அந்த தண்ணி மட்டுமே நமக்கு ஃபில்டராகி கிடைக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி கிடச்சிருக்குது பாருங்கள். முகத்தில் அதிகமான முகப்பருக்கள் வந்து கரும்புள்ளிகள் இருந்தால் கூட நீக்கி முகத்தை நல்லா பளிச்சுன்னு ஆகிறதுக்கு இந்த தண்ணியே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடைசியாக நாம் இதில் ஒரு ஆயுர்வேத ஒரு மூலப்பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா பச்சை கற்பூரம் தான். பச்சை கற்பூரம் இந்த அளவுக்கு எடுத்து இதில் நம்ம பாதிக்கு மட்டுமே இந்த மாதிரி உடச்சி எடுத்துடணும். அதுக்கப்புறமா கையிலேயே இந்த மாதிரி நசுக்கி சேர்த்துடலாங்க.
முகத்தில் இருக்கக்கூடிய கருந்திட்டுகள், முகப்பருக்கள் வந்துட்டு அதுக்கப்புறமா நமக்கு கரும்புள்ளிகள் அதிகமாக இருந்தாவோ இது எல்லாத்தையும் போக வைக்கிறதுக்கு இந்த பச்சை கற்பூரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த தண்ணி கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த கற்பூரம் இந்த தண்ணியில் நல்லா கரையணும். இப்போ நாம் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை இதில் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு காட்டன் ஸ்பாஞ்ச் இருந்தால் அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது இந்த மாதிரி சின்ன காட்டன் துணி வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். சின்னதாக ஒரு காட்டன் துணியை பிச்சு எடுத்துட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை இந்த இதை ஸ்ப்ரே பண்ணி விட்டோன்னா அந்த தண்ணி எல்லாத்தையுமே இந்த காட்டன் துணி நல்லா உறிஞ்சி வச்சுருக்கோம். இந்த தண்ணியை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா, நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா கழுவிடணும் முதல்ல. அதுக்கப்புறமா இந்த தண்ணியை எடுத்து முகம் ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விடணுங்க. இந்த தண்ணியை நம்ம அப்ளை பண்ணி விடும்போது முகம் நல்லா சுத்தமாக இருக்கணும். முகத்தில் அதிகப்படியான எண்ணெய் விழுக்கு இல்லாமல் இருக்கணும். இதே வந்து நைட்டு நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு தூங்குனாவே முகத்தில் இருக்கக்கூடிய மங்கு, கருந்திட்டுகள் எல்லாமே போயிடும். முகமே நல்லா பளிச்சுன்னு மாறக்கூடியதை நாமளே பார்க்க முடியும். அதிக நேரம் இந்த தண்ணி நம்முடைய முகத்தில் இருக்கணும். அதுக்காக தான் நைட் டைமில் நாம் இதை அப்ளை பண்ணுறோம். சப்போஸ் நீங்கள் பகல் டைமில் வீட்டிலே இருக்கிறீங்க அப்படின்னா கூட பகலில் கூட நாம் இதை அப்ளை பண்ணலாங்க. நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும் நமக்கு. இதே தண்ணியை ஒரு ஃபேஸ் பேக் போடுறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் யூஸ் பண்ணணும். வெளியே வச்சோன்னா கண்டிப்பாக இது கெட்டு போயிடும். இந்த தண்ணியை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு டெய்லி இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியிலையோ ஒரு ஸ்பாஞ்சிலையோ எடுத்து அப்ளை பண்ணாவே சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு மங்கு ரொம்ப கருப்பாக ரொம்ப அடர்த்தியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதாவது வந்து ரொம்ப நாள் ஆனதுக்கப்புறம் பார்த்தோன்னா முகம் ஃபுல்லாகவே பரவி போயிருக்கும். அந்த மாதிரி நிறைய மங்கு பரவி போயிருந்து அப்படின்னா டக்குன்னு நம்ம தீர்க்கக்கூடிய ஒரு ஈஸியான டிப்ஸ் தான் இது. இதுக்காக நம்ம எடுத்துருக்கக்கூடியது பாதியாக கட் பண்ணி இருக்கக்கூடிய ஒரே ஒரு உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கை நல்லா இந்த மாதிரி கீறி விடணும். அப்போ தான் இந்த உருளைக்கிழங்கு இருக்கக்கூடிய அந்த ஜூஸ் எல்லாம் வெளிப்படும். அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பேக்கிங் சோடா. நம்ம ஆப்பத்துக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா, அந்த பேக்கிங் சோடா தான். நாம் இதில் பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ணக்கூடாது, பேக்கிங் சோடா மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அதில் ஒரு ரெண்டு பிஞ்சுக்கு எடுத்து இது மேலே இந்த மாதிரி தூவி விட்டோம்னா அதுவே கொஞ்சம் உப்புன மாதிரி வரும். அதுக்கப்புறமா நிறைய மங்குகள் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடணும். நல்லா ரவுண்ட் ரவுண்டாக தேய்ச்சி விட்டோன்னா மங்கெல்லாம் டக்குன்னு மறைஞ்சு போயிடுங்க. அதாவது நம்ம டெய்லி ரெண்டு வேளையாவது இதை பண்ணணும். நிறைய மங்கு இருந்தால் மட்டும் இதை செஞ்சால் போதும். இப்போ தான் மங்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு, கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குது அப்படின்னா முதல்ல நாம் ரெண்டு ஸ்டெப் பண்ணோம் இல்லைங்களா, அது மட்டும் செஞ்சாவே சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.